இன்றைக்கி siragadika aasaiயில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோகிணியும் மனோஜும் அவங்க ஷாப்பை ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே ஷாப்புக்குள்ளே போன உடனேவும் ரோகிணியை ஏற்கனவே பிளாக்மெயில் பண்ணுவார்ல, அவர் பார்த்துடுறாரு ரோகிணியும் மனோஜும் கடை ஓப்பன் பண்ணுறத. உடனே அவர் வந்துட்டு பக்கத்தில் உள்ளவங்கக்கிட்ட விசாரிக்கிறாரு, இது யாரோட கடை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை இது இவங்களோட கடை தான், இப்போ புதுசாக இவங்க ஓப்பன் பண்ணி இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, விறுவிறுன்னு அந்த கடைக்குள்ளே நுழையிறாரு. நுழைஞ்ச உடனே மனோஜ் யார் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும். உடனே ரோஹிணி பார்த்துறாங்க. பார்த்தோன்னே மனோஜ் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவரை கூப்பிட்டுட்டு தனியாக போகிறாங்க. போன உடனே என்ன வேணும் உனக்கு அப்படி சொல்லி கேட்குறாங்க. என்ன புதுசாக ஷாப்லாம் நீ ஓப்பன் பண்ணி இருக்க போல் அப்படின்னு சொல்லி சொல்லியும், ஆமாம் இப்போ என்ன அதுக்கு அப்படி சொல்லி ரோஹிணி கேட்காங்க. உடனே அவர் சொல்கிறாரு, இப்போ யாரை கொள்ளையடிச்சிங்க, யாரை ஏமாற்றிட்டு இந்த மாதிரி ஷாப்பை வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டோடனே ரோகிணி, அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, நீ இப்போ என்ன எதுக்கு வந்த அதை சொல்லு அப்படின்னு சொன்னோடனே, என்ன கல்யாணி என்ன பழசெல்லாம் மறந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ரோகிணிக்கு பயம் வந்துடுது. சரி நீ பயப்படலாம் தேவை கிடையாது, நான் உன்னை பற்றி எந்த விஷயமும் யாருக்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன், நான் வந்த விஷயத்த மட்டும் சொல்லிடுறேன், எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போகிறேன் நான் அப்படின்னு சொல்லி. உடனே ரோகிணி வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன நீ ஷாக் ஆகுற, ஏற்கனவே மொதல் கல்யாணத்தை உன்னால் தானே அவள் என்னை விட்டுட்டு போனா, இப்போ ரெண்டாவது கல்யாணம் நான் பண்ண போகிறேன், அதுக்கு அந்த பொண்ணுக்கு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் இங்கே தான் நான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன், நீ உங்கள் கடையில் உள்ளதை எல்லாமே எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் ரோகிணி கேட்காங்க. என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே அதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து AC, fridge, washing machine, mixie, grinder, TV, fan எல்லாமே லயனாக வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையுமே லயனாக அடுக்குறாரு. அடுக்கவங்களையும் ரோகிணிக்கு ஒரே ஷாக் ஆகிடுது. ஏன் இவ்வளோ பொருள் எல்லாத்தையும் எப்படி அனுப்ப முடியும் அப்படி சொல்லி கேட்குறாங்க. இல்லை உன்னை பற்றி உண்மை சொல்லக்கூடாதுல்ல, சொல்லக்கூடாதுன்னா எனக்கு இதெல்லாம் அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. போனோடனே ரோகிணி அவர் பேசுனதை வச்சு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே ரோகிணி அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு, இந்த மாதிரி இவன் வந்து என்னை மிரட்டிட்டு போறியான் அப்படின்னு சொல்லி சொல்லியும், என்னென்ன கேட்டார் அப்படிங்க, இந்த மாதிரி கேட்குறாரு அப்படின்னு சொல்லியும். உடனே ரோகிணியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, இதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாரு, நம்ம அவர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிகிட்ட சொல்கிறாங்க. சொன்னோடனே எப்போ போகலான்னு ரோகிணி கேட்காங்க. அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு இரு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க டைமு எல்லாத்தையும் அனுப்பிவிட்றாங்க. உடனே ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டும் போய் அந்த ஆளை பார்க்குறதுக்கு போகிறாங்க. அங்கே போய் எவ்வளோ தூரம் போகணும், என்ன ஏன் இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. கேட்டதுக்கு இரு நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படி சொல்லி ரோகிணியை கூட்டிகிட்டு போய் அங்கே போய் பார்த்தா அவர் சிட்டி உக்காந்துருக்கிறாரு. ஏன் யார் என்ன எதுக்கு இவர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன்னா, இவர் பெரிய ரவுடி, இவர்கிட்ட சொன்னோம்னா தான் அவனை கவனிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்லிடுறாங்க. சரி ஓகே என்ன சொல்லணும் அப்படிங்க சிட்டிக்கிட்ட போய் உக்காந்து பேசுகிறாங்க ரோகிணியும் ரோகிணி ஃப்ரெண்டும். என்ன செய்ய போகிறீங்க, என்ன ஆச்சு, என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு அப்படி சொல்லி சிட்டி கேட்குறாப்புல. அதுக்கு ரோகிணி இந்த மாதிரி என்னைய ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் வந்து பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இப்போ கூட வந்து எங்கள் கடையில் இதெல்லாம் வேணும், தரலைன்னா உன்னை பற்றி விஷயம்லாம் சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க சிட்டிக்கிட்ட. சொன்ன உடனே சரி நீங்கள் நான் என்ன பண்ணணும், நான் அவனை ஆளை காலி பண்ணணுமா இல்லை சும்மா ரெண்டு தட்டு தட்டிட்டு விடணுமா அப்படி சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி இல்லை சும்மா ரெண்டு தட்டு தட்டி விட்டுருங்க போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டையும் அனுப்பிவிட்றாரு. அனுப்பிவிட்ட உடனே ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டும் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. நடந்து போய்கிட்டு இருக்கும்போது சிட்டி பின்னாடியே வர்றாரு. சிட்டி பின்னாடி வர்றத ரோகிணியோட ஃப்ரெண்டு பார்த்துறாங்க. ஏ இவன் எதுக்குடி நம்ம பின்னாடி வர்றான் அப்படி சொல்லிட்டு ரோகிணிகிட்டே கேட்காங்க. ரோகிணி பின்னாடி திரும்பி பார்த்தா ஆமாம் இவன் ஏன் நம்ம பின்னாடி வர்றான் அப்படி சொல்லி கேட்க, சரி ஏதோ ஒரு ப்ராப்ளமாக இருக்கும், சரி அவங்க பாட்டில் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டும் கொஞ்சம் வேகமாக நடக்க ஆரம்பிக்காங்க. அவங்க வேகமாக நடக்க நடக்க சிட்டி பின்னாடி வேகமாக வர்றாரு. உடனே ரோகிணியோட ஃப்ரெண்டுக்கு பயம் வந்துடுது. பயம் வந்தோடனே ரோகிணியோட ஃப்ரெண்டு வேகமாக ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஓட ஆரம்பித்தோடனே ரோகிணி கேட்குறாங்க, ஏ என்ன ஓடுற, எதுக்கு ஓடுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன இல்லை எனக்கு நான் போகிறேன், நான் வீட்டுக்கு போகிறேன், நீ ஓடிரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே ரோகிணி பின்னாடி திரும்பி பார்த்தா சிட்டி வேகமாக நடந்து வர்றாரு. உடனே ரோகிணியை ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. சிட்டி ரோகிணியை துரத்த ஆரம்பிச்சிடுறாரு. துரத்துன உடனே அந்த பக்கமாக முத்து வந்து கார் ஓட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. வந்துக்கிட்டு இருக்கிற போல் ரோகிணியை ஓடுறதையும் சிட்டி வந்து ரோகிணியை துரத்துறதையும் முத்து பார்த்துடுறாரு. பார்த்த உடனே முத்து வந்த உடனே காரை நிப்பாட்டிட்டு இறங்கி வர்றாரு. வந்தோடனே ஏன் என்னாச்சு, ஏன் ஓடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லையும் ரோகிணியை முத்து பிடிச்ச உடனேவும் சிட்டி வந்து கொஞ்சம் ஓடுறதை இது பண்ணிட்டு நடந்து வர்ற மாதிரி ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே போய் முத்து சிட்டியை போய் அடிச்சிடுறாரு. அடிச்சிட்டு நீ ஏன் இங்கே ஓடியாடுற, எதுக்கு அவங்கள துரத்துற அப்படின்னு சொல்லி ரொம்ப அடிச்சிடுறாரு சிட்டியை. இதுதான் இன்னைக்கு நடக்க போகுது siragadika aasaiயில்.